ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ARC FLASH reviews. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே ஒன்று இருக்குது. என்னன்னு யாருக்காச்சும் தெரியுமா? இன்றைக்கி July thirty one World Rangers Day. சரி ஓகேங்க, லா இந்த வீடியோவோட லாஸ்ட் எண்டில் நான் உங்களுக்கு ஒரு ஹெல்தி டிப்ஸ் சொல்ல போகிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்ததாக நம்ம இலக்கியா சீரியலில் என்ன நடந்துட்டுருக்குன்னா, நம்ம பைரவியும் நம்ம எஸ்எஸ்கேவும் பேசிகிட்டு இருந்ததை நம்ம ரே நம்ம ரேவதி வந்து மறைஞ்சது கேட்டுட்டு இருந்தாங்க. உடனே அதை எப்படியாவது இலக்கியாவுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவையும் ஜானகியும் வர சொல்கிறாங்க. உடனே இலக்கியாவும் ஜானகியும் என்ன ஆச்சத்த என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரேவதி வந்துட்டு நான் உன்னை நேரில் பார்த்தா சொல்லணும், உடனே கிளம்பி வா இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம ரேவதியும் நான் உன்னை நேரில் பார்த்து தான் அந்த விஷயத்த சொல்லணும், இங்கே ஃபோன்லலாம் பேசிகிட்டு இருக்க முடியாது, நான் உன்னை பார்க்கணும் வா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா வந்து சொல் பய ரேவதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே மூணு பேரும் அவங்க வீட்டில் சந்திக்கிறதும் நம்மளை நம்மளை சுற்றி ஒரே சதியாக நடந்துட்டுருக்கு இலக்கியா, அதுலேருந்து நம்ம இப்படி தான் தப்பி போவோன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்லிட்டு இருக்காங்க. இலக்கியா வந்துட்டு என்னாச்சு அத்தை, என்னாச்சு, முதல்ல என்னாச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. நம்ம ரேவதி வந்து பைரவியும் எஸ்எஸ்கேவும் சேர்ந்து ஏதோ மாஸ்டர் பிளான் பண்ணுறாங்க, என்னன்னே தெரியல, கார்த்திகை அவங்க தான் எங்கேயோ ஒளிச்சு வச்சுருக்காங்க, அதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி சொல்லிட்டு இருக்காங்க. இலக்கியா தானே என்னன்னு நட என்ன நடந்துச்சுன்னு முழுசாக சொல்லுங்க அத்தை, நான் என்னன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம ஜானகி இருந்துன்னு என்னாச்சு ரேவதி, என்னாச்சு, என்ன பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம ரேவதி இருந்துன்னு இன்னைக்கு பைரவி எஸ்எஸ்கேவை பார்க்கறதுக்கு ஆஃபீஸ் வந்திருந்தா, அவள் வந்து எஸ்எஸ்கே கிட்டே ஏதோ கேட்டுட்டு இருந்தா, எனக்கு கொஞ்சமாக தான் காது கேட்டதுனால எனக்கு ஏதோ கொஞ்சம் கேட்டுச்சு, கார்த்திக் எங்கன்னு சொல்லிட்டு பைரவி வந்து எஸ்எஸ்கேட்ட கேட்டுட்டு இருந்தா, அவள் பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டேன். பைரவி வந்து எஸ்எஸ்கே கிட்ட கார்த்திகை நீ தான் எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்க, எங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தா, நான் அதை காது கொடுத்து கேட்டேன். என்னவோ ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் ஏதோ பிளான் பண்ணுறாங்க இலக்கியா, அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்து இலக்கியா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஜானகி வந்து என்ன இலக்கியா இது, மறுபடியும் ஒரு பைரவி மாறவே இல்லையா, நான் மாறிட்டான்னு நினச்சேன், அதே தான் அப்படியே தான் இருக்காளா, கொஞ்சமாக கூட இவ மாறவே மாட்டாளா, கௌதம் ஜெயிலில் இருக்கா, அவன் புள்ள அவன் புள்ளன்னு சொல்லுவான், அப்பயும் இவ இப்படியே இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கிட்ட வந்து ஜானகி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இல்லாத அவங்களும் கௌதமும் பைரவியோட மகன் தான் அவங்களும் நினைக்கிறாங்க, அதனால தான் கார்த்திக் எங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருப்பாங்க, நான் முழுசாக விசாரிக்கிறேன் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவும் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் ஒரு ஹெல்தி டிப்ஸ் கண்டிப்பாக சொல்லுவேன்னு சொல்லிட்டு, அது என்னன்னு கேட்டிங்கன்னா சளி இருமல் இப்போ எல்லாருக்குமே பொதுவாக இருக்குது. சளி இருமலை போக்குறதுக்கு சின்னதாக ஒரு பெஸ்ட் ஹோம் ரெமடி நான் சொல்கிறேன். கற்பூரவள்ளி இலையும் கொஞ்சம் துளசி, கொஞ்சம் சுக்கு, மிளகு இது எல்லாத்தையுமே நல்லா இடித்து கொதிக்க வச்சு வடிகட்டி அதில் கொஞ்சோண்டு தேன் கலந்து குடிச்சிங்கன்னா கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Bye bye, tata.